நீங்கள் அனைவரும் என்னுடன் இருக்கும்போது எந்த கொம்பனாலும் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இரண்டாக பிடி பிரிக்க முடியாது. நான் இன்று உங்களிடம் ஒன்று சொல்லுகிறேன். முப்பத்தி மூன்று ஆண்டு காலமாக இது மாதிரியான சலசலப்புகளை நான் சந்தித்துதான் வந்திருக்கிறேன். இரண்டு பெண்கள் மட்டும் இருந்து முப்பத்தி மூன்று ஆண்டு காலமாக தலைவர் இறந்த அன்றிலிருந்து சோதனைகள் அம்மாவுக்கு ஏற்பட்ட போது அம்மாவுக்கு நிழலாக இருந்து அம்மாவின் போராட்டங்களில் நானும் ஒரு ஒருத்தியாக இருந்து இன்று வரை சாதித்து திரண்ட கழகத்தை ஒன்றாக இணைத்து இரட்டை இலையை மீட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் அது ஜெயலலிதா தான் என்பதை நிரூபித்து அன்று முதல் இன்று வரை பல சோதனைகளை வென்று நாம் பயணித்திருக்கிறோம். இன்று ஏற்பட்டது என்னை பொறுத்தவரை இது புதிதல்ல. நிறைய நம் கழகத்தில் பதவி சுகத்தை அனுபவித்தவர்களில் சிலர் இந்த மாதிரி செய்வது வழக்கம்தான். தொண்டர்கள் எனக்கு துணை இருக்கும் போது அம்மாவின் ஆசையுடன் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அமர வைத்து அழகு பார்ப்பேன் என்பதை சொல்லி சட்டமன்றத்தில் அம்மாவினுடைய படத்தை நாம் அனைவரும் திறந்து வைப்போம் என்பதை சொல்லி எத்தனை எதிரிகள் வந்தாலும் அதை சமாளிக்கும் திறன் நம்மிடம் உள்ளது. நாம் இதுக்கு பழக்கப்பட்டவர்கள்தான். அதனால் இன்று திரு பன்னீர்செல்வம் செய்வது எப்படிப்பட்ட துரோகம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது.
அதனால் உங்களிடம் ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். காபந்து சர்க்காராக இருந்தாலும் அது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான். அதனால் நம் காவல்துறையினருக்கு நாம் எந்த விதத்திலும் சங்கடம் ஏற்படாமல் நம்மளுடைய அமைதி போராட்டமாகவே தொடர வேண்டும். இதில் நாம் வெற்றியை பெறுவோம் என்பதை சொல்லி ஒரு நல்ல செய்திக்காக காத்துக் கொண்டிருக்கிறேன். நிச்சயம் தர்மம் என்றும் வெல்லும் என்பதை நிரூபித்து உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்வது, உங்கள் ஊரிலும் உங்கள் கிராமங்களிலும் நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ அங்கு உள்ள மக்களிடம் நிச்சயமாக அம்மாவின் ஆட்சி வரும். அம்மா எப்படி ஏழைகளுக்கு துணையாக இருந்தாரோ அதை நாங்கள் செய்வோம். அம்மாவின் அரசாகத்தான் இது செயல்படும் என்பதை நீங்கள் எல்லாம் எடுத்துச் சொல்லி நம்மளுடைய கழகத்தை காப்பாற்றி நம்ம இந்த சோதனையிலிருந்து நிச்சயம் வெளிவருவோம், வெற்றி பெறுவோம் என்பதை உங்களிடம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.